मे भगवत्तत्त्व ज्ञातावाप्तिसिद्धये ज्ञानकर्म विनिवर्त्य भक्तियोग प्रकीर्तितः। ऐश्वर्य अक्षर यातात्म्य भगवच्चरणार्थिनां वेद्योपादेय भावानाम् அஷ்டமே பேத உச்சதே. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம். இன்று பகவத்கீதையினுடைய எட்டாம் அத்தியாயத்துல நாம் இருபதாவது ஸ்லோகத்துல இருக்கோம். நேற்று நம்ம தமிழ்ல படிக்கும் பொழுது ம் ம் ஓகே பதினெட்டு பத்தொன்பது பதினெட்டு பத்தொன்பது பார்த்தோம். இன்னைக்கு இருபதாவது ஸ்லோகம் பார்க்கலாம். பரஸ்தஸ்மாத் பாவோன்யோ வ்யக்தோ வ்யக்தாத் சனாதனஹ யஹ சர்வேஷு பூதேஷு ந சத்யோ ந வினஷ்யதி. Translation: Superior to the unmanifest state of Brahma's night is another unmanifest object which is eternal, which is not destroyed when everything is destroyed, when everything else is destroyed. Commentary. The rebirth of everyone stated in the verse sixteen has been elaborated in verse seventeen to nineteen by showing the birth and destruction of all entities under the control of karma. Now, what the devotees attain, Mamapetya, is described here. Superior to the Avyakta state of the night of Brahma or Hiranyagarbha, there is another hmm, there is another object, Bhavaha, which is very different. Being the object worthy of worship, the remarkable qualities are stated. This object is invisible, avyaktaha, since its very form is spiritual. However, by mercy it can be perceived. This has been stated already in verse fourteen. This object is without be beginning, sanatanaha, and not destroyed when all bodies are destroyed at the end of Brahma's day. மொழிபெயர்ப்பு பொருளை வழங்குகிறார் ராசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்க ஸ்தாபகாச்சாரியர். மொழிபெயர்ப்பு. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பிரம் பிரம்மமானது அந்த அது பிரம்மமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகிலுள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவதில்லை. பொருளுரை: கிருஷ்ணரது உயர் ஆன்மீக சக்தி திவ்யமானதும் நித்தியமானதுமாகும். இந்த ஜட இயற்கையின் மாற்றங்களுக்கெல்லாம் அஃது அப்பாற்பட்டதாகும். கிருஷ்ணரது உயர் சக்தி ஜட இயற்கையின் தன்மைகளுக்கு முற்றிலும் எதிரானது. உயர்ந்த சக்தியும் தாழ்ந்த சக்தியும் ஏழாம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டன. இங்க ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சின்ன பொருள் எல்லாம் கொடுத்திருக்காரு. கிருஷ்ணர் இங்க தன்னுடைய உலகத்தை பற்றி பேசிட்டு இருக்கார். பரஸ்தஸ்மாத் பாவோன்யோ வியக்தா வியக்தா சனாதனஹ யஹ சர்வேஷு பூதேஷு நசத்யு ந வினஷ்யதி. Superior to the unmanifest state of Brahma's uh, state of Brahma's night is another unmanifest object which is eternal, which is not destroyed when everything is else destroyed. எந்த இடத்துல தோற்றம் அப்படின்னு இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பா அழிவு அப்படின்றது இருக்கு. தோற்றத்திலேயே அழிவு அப்படிங்கிறது இருக்கு. தோற்றம் அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னாவே அங்க ஆஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் நியாயசாஸ்திரத்துல ஒரு மண் இருக்கு. ஒரு மண் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மண்ணுல தண்ணியை விட்டு நம்ம பிசைஞ்சு என்ன பண்றோம், அதுல இருந்து ஒரு பானையை உருவாக்குறோம். ஸோ பானையை உருவாக்கணும் அப்படின்னா இப்ப மண்ணினுடைய அழிவு அப்படிங்கிறது பானையினுடைய தோற்றத்திற்கு ஒரு ஆரம்பமா இருக்கு இல்லையா? மண் அப்படிங்கிற விஷயம் அழிந்து இப்ப பானை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தோன்றி இருக்கு. அதே போல அந்த பானையை உடைச்சிட்டோம் அப்படின்னா, பானையை மறுபடியும் துக்குத்தூரா பண்ணிட்டோம் அப்படின்னா அது மண்ணா மாறி போயிடும். ஸோ இப்ப பார்த்தோம் அப்படின்னா மண் பானையினுடைய அழிவு அப்படிங்கிறது மண்ணுடைய தோற்றத்திற்கு காரணமா இருக்கு. ஸோ அப்ப இந்த ஜட உலகம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னா, ஒரு விஷயத்தினுடைய மறைவு இன்னொரு விஷயத்தினுடைய தோற்றத்திற்கு ஆரம்பமா இருக்கு. ஸோ தோற்றம் மறைவு, தோற்றம் மறைவு அப்படிங்கிறது இந்த உலகத்தினுடைய ஒரு இயற்கையா இயற்கையான விஷயமா இருக்கு. இது நம்ம என்னைக்குமே மாற்ற முடியாது. இந்த உலகம் எப்பயுமே இந்த மாதிரி தோன்றி மறைந்து தோன்றி மறைந்து கொண்டுதான் இருக்கும். ஸோ அதனாலதான் கிருஷ்ணர் இங்க சொல்றாரு, இந்த உலகத்துல இந்த தோற்றம் மறைவு அப்படிங்கிறத நீங்க மாற்ற முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுல என்ன பிரச்சனை? தோன்றி மறைஞ்சா என்ன பிரச்சனை அப்படின்னு கேள்வி கேட்கலாம். இந்த ஆத்மாவுக்கு தோற்றமும் பிடிக்காது, மறைவும் பிடிக்காது. ஏன்னா இந்த ஆத்மா எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த ஆத்மாவுக்கு தோற்றமும் கிடையாது, மறைவும் கிடையாது. ஸோ தோற்றம் மறைவு இல்லாத ஆத்மாவிற்கு தோற்றம் மறைவு அப்படிங்கிறது ரொம்ப அசௌகரியமான ஒரு விஷயமா இருக்கு.
ஆத்மா என்னைக்குமே நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கும். ஆத்மா என்னைக்குமே சாஸ்வதமானது. சாஸ்வதம் சிவம் அச்சுதம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆத்மாவுக்கு நிரந்தரமா இருக்கதான் பிடிக்கும், ஒரே மாதிரி இருக்கதான் பிடிக்கும். ஆனா இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஆத்மாவிற்கு ரொம்ப அசௌகரியத்தை கொடுக்கும். எப்படி ஒருத்த எப்படி ஒருத்தங்க வந்து சொந்த வீட்டுல வாழ்ந்துட்டாங்களோ, ஒருத்தங்க சொந்த வீட்லயே வாழ்ந்து பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பது வருஷம் நாற்பது வருஷம் சொந்த வீட்லயே வாழ்ந்து பழகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலையால அவங்க வீடெல்லாம் போயிடுச்சு, அவங்களோட சொத்தெல்லாம் போயிடுச்சு. அப்ப அவங்க வந்து வாடகை வீட்டுல இருக்க வேண்டியதாகுது. வாடகை வீடுன்னு கூட சொல்ல சொல்ல முடியாது. அவங்க இருக்கிற அவங்க இருக்கிற இடம் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஒரு ரூம்ல இருக்கணும், நாளைக்கு வேற ஒரு ஹோட்டல்ல போய் வேற ஒரு ரூம்ல தங்கணும், அடுத்த நாள் வேற ஒரு சத்திரத்துல போய் தங்கணும், அடுத்த நாள் ஒரு திண்ணையில படுத்து தூங்கணும், அடுத்த நாள் வந்து ஒரு மரத்துக்கீழ படுத்து தூங்கணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு அசௌகரியமா இருக்கும். அதே போல இன்னைக்கு இந்த நாட் இன்னைக்கு இந்த ஊர்ல இருக்கணும், நாளைக்கு வேற ஊருக்கு போயிடணும், அடுத்த மாசம் வேற நாட்டுக்கே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறிக்கிட்டே இருந்தோம் வச்சுக்கோங்களேன், அது வந்து அவனுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்காது. ஏன்னா அவன் வந்து ரொம்ப காலம் தன்னுடைய சொந்த வீட்டுல வசதியா வாழ்ந்துட்டான். ஸோ அப்படி வாழ்ந்தவனுக்கு திடீர்னுட்டு நீங்க வீட்டை மாத்திக்கிட்டே இருக்கணும், நீங்க ஒரு வீட்டுல நிலையா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப அசௌகரியமா இருக்கும். அது போலதான் ஆத்மாவுக்கும். ஆத்மா என்னைக்குமே நிலையா இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், மாற்றமே இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். ஆனா அந்த ஜட உலகத்துல ஒவ்வொரு க்ஷணமும் என்ன ஆயிட்டு இருக்குன்னா இந்த உடம்பு மாறிக்கிட்டே இருக்கு. இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஆத்மாவிற்கு ரொம்ப அசௌகரியத்தை கொடுக்க ஆரம்பிக்குதான். ஸோ இப்படிப்பட்ட அசௌகரியமான சூழ்நிலையில அந்த ஆத்மாவால கண்டிப்பா சந்தோஷமா இருக்கவே முடியாது. நம்மளும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு, இப்ப நாங்க வந்து பாத யாத்திரை போயிருக்கோம், ஆல் இண்டியா பாத யாத்திரைன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ பாத யாத்திரை அப்படின்னா மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு அதுல ஆஹ் கௌரணித்தா எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவோம், நடந்தே போவோம். ஒவ்வொரு ஒவ்வொரு கிராம கிராமமா போயிட்டு அங்க போய் இருந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு அடுத்த கிரா அடுத்த நாள் அடுத்த கிராமம் அப்படி போயிட்டு இருப்போம். ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது ஆஹ் மத்தியான நேரத்துல போய் சேருவோம். ஒரு கிராமத்துக்கு மத்தியானம் போய் சேருவோம். மத்தியானம் ரெண்டு மணி அப்படி போய் சேருவோம். சேர்ந்த உடனே சாப்பிட்டுட்டு எங்களுக்கு ஒரு இடம் கொடுப்பாங்க, தூங்குறதுக்கு ஒரு இடம் கொடுப்பாங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சத்திரமோ இல்லை அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பொதுவான ஒரு மண்டபமோ ஏதோ ஒரு மண்டபத்தை கொடுப்பாங்க. ஒரு பழைய மண்டபம், யாருமே உபயோகப்படுத்தாம குப்பையா கிடக்கும், அந்த மண்டபத்தை கொடுப்பாங்க. சரி, ஏதோ ஒரு இடம் கிடைச்சது. ஏன்னா எல்லாம் நிறைய நடந்திருப்போம், பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் நடப்போம், வெயிலே நடந்துட்டு இருப்போமா, ரொம்ப டயர்டாயிடும். சரி, எங்கேயோ ஒரு இடம் கிடைச்சா போதுனான்னு சொல்லிட்டு இடம் கொடுத்த உடனே அங்கேயே அந்த இடத்த சட சடன்னு கொஞ்ச நேரம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே கொசுவலை கட்டிட்டு போய் கவனம் படுத்துருவோம்.
அப்பதான் வந்து எங்களுக்கு ஒரு இடம் செட் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் படுத்துருவோம், அப்பா இன்னைக்கு இடம் செட் ஆயிடுச்சுடா அப்படின்னு நினைப்போம். ஆனா அடுத்த நாள் என்ன பண்ணோம் அப்படின்னா, காலையில எந்திரிச்ச உடனே எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் வண்டியில தூக்கி போட்டு கிளம்பிடணும், வேற ஊருக்கு போயிடணும். அதே ஊர்ல இருக்க முடியாது, வேற ஊருக்கு மாறி போயிடுவோம். ஸோ இப்படி ஒவ்வொரு ஊரா மாறிக்கிட்டே இருப்போம். எப்பயாவது ஒரு நல்ல எங்களுடைய நல்ல காலம் இருந்துச்சு அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல தங்குவோம். ஸோ தங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தங்குறோன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல எங்களுக்கு வந்து இடம் செட் ஆகி போயிடும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரே இடத்துல தங்கிட்டு இருக்கோம், அந்த அந்த இடம் நல்லா இருக்கும். ஸோ என்ன பண்றோம், அங்கேயே தங்கிடுறோம். தங்கினதுக்கு அப்புறம் இங்கிருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் விஷயம் வரும். சரி முடிஞ்சிருச்சு, உங்களுடைய டைம் முடிஞ்சிருச்சு, ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணணும், கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது தான், இப்பதானே வந்து இங்க சேர்ந்தோம், வந்து மூணு நாள் ஆன ஆகுது, இப்பதான் செட் ஆனோம், அதுக்குள்ள கிளம்பணுமா அப்படின்னு சொல்லி தோணும். ஆனா கிளம்பிதான் ஆகணும். அங்க இடத்துல அந்த இடத்துல அங்க நிலையா இருக்க முடியாது. ஸோ அப்படி நம்ம ஒரு இடத்துக்கு வந்து செட் ஆகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். செட் ஆன பின்னாடி மறுபடியும் அங்கிருந்து போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படிதான் அந்த ஆத்மாவுக்கும். ஒரு ஆத்மா ஒரு உடம்புல வந்து செட் ஆயிடுச்சு, செட் ஆன பின்னாடி மறுபடியும் இந்த உடம்புல இருந்து போகணும் அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கு ரொம்ப துன்பமா இருக்கும், போகவே பிடிக்காது. ஆனா போய் தான் ஆகணும். குறிப்பா மனிதனுடைய உடல்ல தான் இது அதிகமா இருக்கு. மிருகங்கள் பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு இறப்பு அப்படின்னு வரும்போது என்ன பண்ணுது, அது இயற்கையா இறந்து போயிடுது. அது வந்து அழுகிறது கிடையாது, பயப்படுறது கூட கிடையாது, அது பாட்டுக்கும் இறந்து போயிடுது. ஆனா மனுஷனா என்ன பண்றான் அப்படின்னா, இறப்பு அப்படின்னா அதை கண்டு பயப்படுறான், அலறான். ஏன்னா மனிதனுடைய உணர்வு அப்படிங்கிறது நல்ல முதிர்ந்த நிலையில நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கு. யார் ஒருவனுக்கு நல்ல வளர்ச்சி பெற்ற உணர்வு இருக்கோ அவங்கதான் வந்து அதிக வலியை உணர்வாங்க. இப்ப செடி இருக்கு, செடிக்கு வந்து அதிக உணர்வு கிடையாது, அது வலியை உணர முடியாது. பட் மிருகங்களுக்கு கொஞ்சம் வளர்ந்த உணர்வு இருக்கு, அது வலியை உணர முடியும். அதே போல மிருகங்களுக்கு தான் ஆத்மா அப்படிங்கிற விஷயம் தெரியாது, தான் நிலையா இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் தெரியாது. ஆனா மனிதனுடைய உடம்புக்கு வரும்போது ஆத்மா நல்ல வளர்ச்சி பெற்றிருக்கு. ஆத்மா வந்து ஆஹ் நல்ல நல்ல முதிர்ந்த உணர்வோட இருக்கு, தான் ஆத்மா அப்படின்ற உணர்வோட இருக்கு. அந்த உணர்வுல இருக்கும்போது மறுபடியும் அதுக்கு வந்து வேற ஒரு இடத்த மாத்தணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆத்மாவால இருக்க முடியாது. ஸோ அதனாலதான் மனிதன் தான் என்ன பண்றான் அப்படின்னா இறப்பை கண்டு அதிகம் பயப்படுறானே தவிர மற்ற மிருகங்கள்லாம் கூட அதிகமா இறப்பை கண்டு பயப்படுறதோ இல்லை வருத்தப்படுவதோ கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து நாம் மீள மீண்டு வரணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்னது? பகவானுடைய லோகத்தை அடையணும் அப்படின்ற விஷயத்த இங்க சொல்றார். பரஸ்தஸ்மாத்து பாவோன்ய. ஒரு விஷயம் இருக்குப்பா அர்ஜுனா, ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோவேன், அதுக்கப்புறம் உனக்கு அழிவே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்றார்.
எப்படி அந்த அழி அந்த இடம் அழிவே கிடையாது? அந்த இடத்துக்கு அந்த இடத்தை அழிப்பதற்கு ஆளே கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல எதிரிகளும் கிடையாது. அந்த இடத்துல வந்து காமம், கோபம், பேராசை எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல எந்த விதமான ஜட விஷயங்களும் கிடையாது. அதனால அதுக்கு அழிவு கிடையாது. பௌதிக விஷயங்கள் எல்லாத்துக்கும், எந்த விஷயங்கள்லாம் வந்து பௌதிகமானா இருக்கோ அது எல்லாத்துக்கும் கண்டிப்பா அழிவு இருக்கு. நாம் எதெல்லாம் பார்க்க முடியுமோ, நாம் எதெல்லாம் கேட்க முடியுமோ, நாம் எதெல்லாம் முகர முடியுமோ, நாம் எதெல்லாம் சுவைக்க முடியுமோ, நாம் எதெல்லாம் தொட முடியுமோ, நாம் எதெல்லாத்தையும் உணர முடியுமோ, அதெல்லாத்துக்கும் கண்டிப்பா அழிவு இருக்கு. எந்த விஷயத்தை நாம் பார்த்து, கேட்டு, தொட்டு, முகர்ந்து, ருசித்து உணர முடியாதோ அந்த விஷயத்துக்கு அழிவே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட விஷயம்தான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆன்மீக உலகம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆன்மீக உலகத்தை நம்மளால பார்க்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்றார். ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? பௌதிக உலகம் அப்படிங்கிறது ரொம்ப சின்னது, ஆன்மீக உலகம் தான் ரொம்ப பெருசுன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ரொம்ப பெரிய ஆன்மீக உலகத்தை நம்மளால பார்க்கவே முடியல. ஏன்னா நம்ம ரொம்ப சின்னதா இருக்கோம். பௌதிக உலகம் ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால அதனால என்ன பண்ண முடியல, ஆன்மீக உலகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்க முடியாது. ஆன்மீக உலகம் இப்படிப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. நம்முடைய பார்வைக்கு, நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை நம்ம கேட்கலாம், ஆனா உணர்றதான் எப்படின்னு தெரியல. ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வைக்கு, நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லி நம்ம நிறைய தடவை கேட்கிறோம். இது கேட்கறதுக்கு ஏதோ புரியுற மாதிரி இருக்கு. ஆனா உண்மையில என்னது? என்னால பார்க்கவும் முடியாது, என்னால கேட்கவும் முடியாது, என்னால சுவைக்கவும் முடியாது, என்னால் ருச்சிக்கவும் முடியாது, என்னால தொடவும் முடியாது, என்னால கற்பனை பண்ணியும் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குமா? அப்படிப்பட்ட விஷயத்தை என்னால உணர முடியுமா? அப்படிப்பட்ட விஷயத்தை நான் அடைய முடியுமா? அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? சாஸ்திரத்தினுடைய ஆஹ் சாஸ்திரத்தினுடைய பலத்தினால நம்ம இதை இதை என்ன பண்றோம்? நம்ப வேண்டியதா இருக்கு. இங்க சொல்லப்படக்கூடிய ஆன்மீக உலகமோ பௌதிக உலகமோ நம்ம யாரும் பார்த்தது கிடையாது. இங்க சொல்லப்படக்கூடிய சொர்க்கமோ நரகமோ நம்ம யாரும் பார்த்தது கிடையாது. ஆனா நம்புறோம். காரணம் என்னது? ஏன்னா இது பகவானுடைய வாக்கா இருக்கு. ஸோ பகவான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நமக்கு எதெல்லாம் புரியுமோ அதை பத்தி பேசினார். ஆத்மா பத்தி பேசினார், நம்முடைய உடலை பத்தி பேசினார், கர்மத்தை பத்தி பேசினார் இல்லையா, ஞானத்தை பத்தி பேசினார், வைராகியத்தை பத்தி பேசினார், யோகத்தை பத்தி பேசினார். இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் பௌதிக உலகத்தை பத்தி பேசினார். இந்த பௌதிக உலகம் எப்படிப்பட்டது, இதனுடைய சக்திகள் எப்படி இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு பேசினார். இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க முடியும், உணர முடியும். ஆனா நம்ம புரிஞ்சிக்கவே முடியாத, உணரவே முடியாத விஷயம் அப்படின்னா ஆன்மீகம் தான். இந்த பௌத் இந்த ஆன்மீக லோகங்கள் இல்லையா, பகவானுடைய தோற்றம், பகவானுடைய ரூபம், இது நம்மளால் உணரவே முடியாது. ஆனா இந்த விஷயங்கள் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். காரணம் என்னது? ஏன்னா இதுக்கு முன்னாடி பகவான் நமக்கு நமக்கு புரியிற புரியிற விஷயங்களா சொல்லி கொடுத்திருக்கார். ஸோ புரிகிற விஷயத்தை சொல்லி புரியாத விஷயத்தை கொண்டு போறார். இதே போல தான் ஸ்ரீமத் பாகவத்தில் இருக்கும். ஸ்ரீமத் பாகவத்தில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா முதல் நான்கு ஸ்கந்தங்கள் இந்த உலகத்தை பற்றி வர்ணனைகள் இருக்கும். இந்த உலகத்தினுடைய தோற்றம், இந்த உலகத்தினுடைய இரண்டாம் படைப்பு, அதுக்கப்புறம் வரக்கூடிய மனுக்கள், அவர்களுக்கிட இருந்து தோன்றக்கூடிய குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நான்கு ஸ்கந்தங்கள் வந்து நமக்கு புரிகிற மாதிரி நாம் பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஆனா நீங்க ஆறு அஞ்சாவது ஸ்கந்தத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சாவது ஸ்கந்தத்துலதான் திடீர்னுட்டு வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய தோற்றம், பிரபஞ்சத்தினுடைய கிரக நிலைகள், இதெல்லாம் பூலோகத்தினுடைய வர்ணனைகள் இதெல்லாம் இருக்கும். ஆன்மீக உலகத்தினுடைய வர்ணனைகள், நரகலோகத்தினுடைய வர்ணனைகள் இதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இதெல்லாம் எப்படி இருக்குமா இல்லையா அப்படின்னு கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அதை நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். காரணம் என்னது? சாஸ்திரம் சொல்லுது. சாஸ்திரம் நம்மளுக்கு அதனால என்ன பண்ணுதுன்னா முதல்ல நம்பிக்கையை கொடுக்குது. நமக்கு நம்பக்கூடிய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளால நம்ப முடியாத விஷயத்தை என்ன பண்ணுதுன்னா நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. சாஸ்திரம் ஆரம்பத்துல இந்த விஷயங்கள்லாம் பேசுது அப்படின்னா நம்ம நம்பியே இருக்க மாட்டோம். ஏ நீ என்ன பொய் சொல்ற அப்படின்னு சொல்லி நினைச்சிருவோம். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ரொம்ப எளிமைதான். இப்போ ஸ்கூலுக்கு போகும்போது நம்மளுக்கு டீச்சர்ஸ் என்ன பண்றாங்கன்னா ஆரம்பத்துல one plus one equal to டூன்னு சொல்றாங்க, two minus one equal to one அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஆரம்பத்துல புரிஞ்சுக்கிறோம். அதே நம்ம மேக்ஸ்ல உயர உயர என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதே மேக்ஸ்ல சொல்லி கொடுக்குறாங்க, one minus five equal to minus four அப்படின்னு சொல்றாங்க. இதே நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒன் மைனஸ் ஃபைவ் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம், இந்த கொஸ்டினே கிடையாதுன்னு சொல்லி சொல்லிடுவோம். இல்லை பையனோட வேல்யூ, இல்லை sine theta, cos theta, tan தீட்டான்னு சொல்லி சொல்கிறோம், லாகிரிதம்ஸ்லாம் சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு மேக்ஸ் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையே போயிடும். என்னது மேக்ஸில் sine theta, cos theta, tan தீட்டாவா? என்னது மேக்ஸில் வந்து அல்சீப்ராவா? இது என்ன புதுசு புதுசாக இருக்குது? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜீப்ரா தான் தெரியும், அது என்ன அல்சீப்ரா? என்ன பை வேல்யூ, என்ன வேல்யூ, இது என்னது அது என்னதுன்னு சொல்லிட்டு நம்ம டவுட் பட்டு மேக்ஸே விட்டுட்டு போயிடுவோம். போடா இது யாரா படிக்கிறது, சும்மா ஏதோ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. A plus B equal to A square plus B square plus two A B. எனக்கு தெரிஞ்சு ஏ ஏ ஃபார் ஆப்பிள் தான் படிச்சுட்டு இருக்கேன், அது என்னது A square plus B square? So நம்மளுக்கு புரியவே புரியாது ஆரம்பத்தில், இதெல்லாம் புரியவே புரியாது. ஸோ ஆரம்பத்தில் என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அதான் சொல்லிக் கொடுக்கணும். நம்மளுக்கு புரியிற விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. One plus one equal to two, ரெண்டு விரலை காட்டிட்டு இதை ரெண்டு விரலும் சேர்த்துனா ரெண்டு வருது இல்லையா? ஸோ அதை நம்ம சொல்லிக் கொடுக்குறாங்க. நமக்கு ஒன்ஸ் மேக்ஸ் மேலே நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு, மேக்ஸ் நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டேஜ் ஆஃப் லெவலுக்கு கொண்டு போகிறாங்க.
அது நம்மளுக்கு புரியுதோ இல்லையோ நம்பிதான் ஆகிறோம். A plus B, A square plus B square plus two A B, A plus B whole square அப்படின்னா அது நம்புறோம், அந்த தியரியை நம்புறோம், நம்ம பை வேல்யூ நம்புறோம் இல்லையா? இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்புறோம், மைனஸ் வேல்யூஸை நம்புறோம். ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம், மேக்ஸினுடைய ஒரு நம்பிக்கையில தான் நம்ம என்ன பண்றோம், இதெல்லாம் எடுத்து எடுத்து செயல்படுறோம், ஒரு ரிசல்ட் கிடைக்குது. அதே போலதான் சாஸ்திர விஷயங்களும் இதுதான். அதனால இதை கிருஷ்ணன் வந்து நடுவில் வச்சிருக்கார். இந்த மாதிரி ஆன்மீக உலகத்தை பற்றி விஷயங்கள் நடுவில் வச்சிருக்கார். இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், இதை நம்ம நம்பிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்ம அங்கதான் போய் பார்க்க முடியும், இங்க பார்க்க முடியாது. இதை வந்து யாருமே பார்க்க முடியாது, பிரம்மாவே பார்க்க முடியாதுன்னு சொல்லி சொல்லும் போது நம்ம யார் பார்க்கறதுக்கு அந்த ஆன்மீக உலகத்தை? பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், நம்புறோம். காரணம் என்னது, சாஸ்திரத்துடைய பலத்தினால நம்ம நம்புறோம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஆன்மீக உலகத்தை பத்தி என்ன பண்றாரு கிருஷ்ணன் இங்க பேசிட்டு இருக்கார். இன்னும் வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல இந்த ஆன்மீக உலகங்களை பத்தி தான் கிருஷ்ணன் அதிகம் பேசுவார். ஏன்னா இந்த இந்த அத்தியாயமே அந்த ஆன்மீக உலகத்தை பற்றிய அத்தியாயம் தான். ஆன்மீக உலகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அங்க போகணும் அப்படின்ற ஆசையே வரும். ஸோ அதான் இங்க நம்ம சொல்லிக் கொடுக்கிறார். இதற்கான நல்ல விரிவான விளக்கங்கள்லாம் ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கு, மூன்றாம் ஸ்கந்தத்துல இருக்கு. மூன்றாம் ஸ்கந்தத்துல பகவான் ஆன்மீக உலகத்தை பற்றிய நிறைய வர்ணனைகள் கொடுத்திருக்கார். வைகுண்ட லோகம் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை கொடுத்திருக்கார். ஐந்தாம் ஐந்தாம் ஸ்கந்தத்துல நமக்கு எல்லா லோகங்களை பற்றிய வர்ணனைகளும் இருக்கு. கைலாச கைலாசன் சிவபெருமானுடைய கைலாச லோகம் எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் தேவி தாமம் சொல்லக்கூடிய துர்க்கையினுடைய இடம் எப்படி இருக்கு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயம்லாம் ஐந்தாம் ஸ்கந்தத்துல இருக்கு. பகவத்கீதை அப்படிங்கிற நம்மளுக்கு ஒரு ஆரம்ப வழிகாட்டி தான். இதுல இருந்து நம்ம நிறைய புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஸ்ரீமத் பாகவதம் தான் படிக்கணும். சரி, பண்றது எல்லாம் மறுபடியும் நம்ம எல்லாருமே திங்கட்கிழமை ப்ரோக்ராம்லாம் பார்க்கலாம். ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.